ஐயா, இப்போ பொங்கல் வருது, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களுக்கு இந்த நெட்டி மாலை வந்து எவ்வளோ நாளாக தயார் பண்ணிட்டு வர்றீங்க? இதனுடைய நெட்டி மாலையுடைய முக்கியத்துவம் என்ன? இயற்கையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நெட்டி, அதை வந்து ஒரு கலைப்பொருளாக ஆக்கி கால்நடைகளுக்கு அணிவித்து இந்த பொங்கலை கொண்டாடுறது, அதனுடைய சிறப்பு என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நெட்டி மாலை வந்து பொங்கலுக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கு மாலை கட்டுவாங்க.
ஆ.
நெட்டி மாலை அது ஐதீகம்.
ஆ.
எவ்வளோ மாலை எவ்வளோ ரூபாய்க்கு மாலை வாங்கி கட்டினாலும் ஐதீகமாக ஒரு மாலைனாலும் அது கழுத்தில் தொங்கும்.
ஆ.
அதுதான் ஐதீகமே மா மாலை.
ஆ.
இதில் வந்து இந்த மாலை வந்து நான் ஒரு நாற்பது வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
நாற்பது வருஷம் பண்ணுறோங்கன்னா இது எந்த மன குறையும் இது வரைக்கும் கிடையாது.
ஆ.
நான் இந்த போன வருஷம் கூட நான் போட முடியாமல் சிக்கா போயிட்டேன்.
ம்.
மறுபடியும் வந்து மாதிரி இந்த வருஷம் மாலை நம்ம போட்டே ஆகணும்னு போன வருஷம் போட்டேன்.
ஆ.
அதே மாதிரி இந்த வருஷம் இருக்கிற வரைக்கும் இந்த தொழிலை விடக்கூடாது அப்படின்ட்டு ஐதீகமாக பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இந்த தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
அது அடுத்தபடி நல்லா தெரிஞ்சவங்க இந்த மாலை வாங்க வாங்குறாங்க அப்படின்னா, ஏன் என்கிட்ட வாங்குறாங்கன்னு சொன்னால், நான் கையால் எடுத்து கொடுத்தேன்னு சொன்னால் அந்த ஆடு மாடு எல்லாமே கடைசி வரைக்கும் நிலைக்கும்.
நாளைக்கு இப்போ வந்து இந்த நெட்டி வந்து ஆற்று ஓரத்தில் தான் நீங்கள் பறிச்சிட்டு வர்றீங்க.
இல்லைங்க, குளத்துல சுத்தாகாது.
அது வந்து எப்படி? ஆ குள
இப்போ வந்து எல்லாரும் நெட்டி அதுக்கு முன்னே போட மாட்டாங்க, எல்லாரும் போட மாட்டாங்க.
ஆ.
பரம்பரையாக போட்டவங்க போடுவாங்க. இப்போ எல்லாருமே வேலை இல்லாததுனால எல்லாருமே போடுறாங்க.
ஆ. ஆ. போடுறாங்க எல்லாருமே.
அதனால குத்தாகி விடுறாங்க.
ஆ.
ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா குத்தாகை விட்டு அந்த ஊரில் ஒரு பையனை பிடிச்சி இந்த குளத்துல நெட்டி இருக்கான் பார்த்துட்டு நான் எடுத்துருக்கேங்க அப்படின்ட்டு அப்படி வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ. ஆ. ம். ஆ, உங்கள் சொந்த ஊருங்கய்யா?
சொந்த ஒரு கோயில் கண்ணாப்பு.
கோயில். உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் எல் ராஜமாணிக்கம்.
இப்போ இந்த மாலை கிடைக்கணுன்னா உங்கள் செல் நம்பரு இருக்குங்களாய்யா?
இல்லைங்க, செல்லு.
அளவு செல் நம்பரில் வச்சுல்ல இந்த ஏன்னா ஒரு தொழில்நுட்ப விதத்தில் நீங்கள் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு தொழிலை விடாமல் செய்யணும். எதிர்கால தலைமுறைக்கும் இந்த தொழில் வளரணும். இயற்கையை சார்ந்த ஒரு விவசாயம் செழிப்பதற்கு இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக அனைவருக்கும் இந்த கால்நடைகள் அணிவித்து கால்நடைகள் வளம் பெருகி அனைத்து பால் வளமும் சிறக்க வாழ்த்துக்களுடன் மணிவண்ணன், புதிய நாளிதழ்.